இலங்கையில மீண்டும் கொரோனா வைரஸ். இந்த வீடியோட ஆரம்பத்தில் நான் சொல்றேன், இந்த வீடியோ வந்து உங்களை பயமுறுத்துறதுக்காக இல்லை. ஆனா நாம கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நேரம் வந்துட்டு என்னன்னு சொன்னா, இந்த covid-19 இந்த கொரோனா வைரஸால இலங்கையில என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டது, என்னென்ன மாதிரியான பிரச்சனை ஏற்பட்டதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். எவ்வளவு பொதுமக்கள் பாதிக்கப்பட்டாங்க, எவ்வளவு பேர் தொழில்துறைகள் பாதிக்கப்பட்டது, எத்தனை பேர் இறந்து போனார்கள், இலங்கையில பொருளாதாரத்துல எவ்வளவு பெரிய சரிவு வந்தது, இலங்கையின் அரசியல வந்து எவ்வளவு பெரிய மாற்றங்கள் வந்தது சொல்லி எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால வந்து இந்த கோவிட்-19க்கு வந்து நாம கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நிலையிலேயே வந்து இருக்கிறோம். இப்ப பார்த்தோம்னு சொன்னா இலங்கையில இந்த கோவிட்-19னால வந்து இப்ப என்ன விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொன்னா, இலங்கைக்குள்ள கோவிட்-19 வந்துட்டான்னு சொல்லி கேட்டோமான்னு சொன்னா, இன்னும் இலங்கையில வந்து எந்த விதமான கேஸும் வந்து ஃபைல் ஆகவில்லை. அதாவது வந்து கோவிட்-19 நோயாளர்கள் யாரும் வந்து இனங்காணப்படவில்லை. ஆனா பார்த்தோம்னு சொன்னா உலகத்துல நிறைய நாடுகளை வந்து தற்பொழுது இந்த கோவிட்-19 வைரஸ் ஆனது தீவிரமாக பரவி கொண்டு வருது. இப்ப அதனை முன்னிட்டு எங்களுடைய இலங்கையின் சுகாதார அமைச்சின் செயலாளர் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, இலங்கையில் இருக்கிற PCR பரிசோதனை செய்யக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குதானே, அந்த PCR வசதி இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்துலயும் வந்து நோயாளர்களுக்கு PCR பரிசோதனை செய்கிறாங்க. குறிப்பா பார்த்தோம்னு சொன்னா காய்ச்சலால அட்மிட் ஆகிற நோயாளர்களுக்கெல்லாம் வந்து PCR பரிசோதனை செய்கிறாங்க. இந்தியாவில பார்த்தோம்னு சொன்னா இந்த கோவிட்-19 வந்து தற்பொழுது தீவிரமாக பரவி கொண்டிருக்கு. இந்தியாவில வந்து உத்தரப்பிரதேசில எல்லாம் நேற்று மட்டுமே வந்து திங்கட்கிழமை மட்டுமே வந்து 19 பேஷண்ட்ஸ் வந்து புதுசா வந்து இனங்காணப்பட்டிருக்காங்க. மும்பையில் அதிகமாக பரவி இருக்குது. இப்படி நிறைய கேஸ் வந்து இந்தியாவில பரவி கொண்டிருக்குது. அந்த உத்தரப்பிரதேசில ஒரு கிராமத்துல தான் அந்த 19 பேர் வந்து இனங்காணப்பட்டாங்க. அந்த 19 பேர்ல வந்து ஒரு ஆள் வந்து சென்னைக்கு போயிட்டு வந்திருக்காரு. அப்ப வந்து சென்னையிலேயே அது வந்து பரவுறதுக்கு நிறையவே சந்தர்ப்பம் இருக்கு. சென்னையில கோவிட் பரவுதுன்னு சொன்னா இலங்கைக்கு வர்றதுக்கு நிறையவே சந்தர்ப்பம் இருக்குது. அப்ப பார்த்தோம்னு சொன்னா இனி வந்து நாம கொஞ்சம் இந்த கோவிட்-19ல வந்து கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நிலை வந்து ஏற்பட்டிருக்குது. இந்த கோவிட்-19க்கு வந்து ஆனா நாம கவனமா இருக்கணும். ஆனா அதுக்காக வந்து நாம அதுக்கு பயப்பட வேணும்னு சொல்லி நான் சொல்ல வரல. ஏன்னு சொன்னா இப்ப நம்ம பழைய ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இலங்கையில கொரோனா வைரஸால கிட்டத்தட்ட 6,72,700 பேரு கிட்ட வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல இறந்து போனவங்க வந்து கிட்டத்தட்ட 16,800 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. ஆனா நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன்னு சொன்னா 6,55,800 பேர் வந்து அதுல இருந்து ரிக்கவர் ஆயிருக்காங்க. அதாவது வந்து கொரோனா வைரஸ் பாதிக்கப்பட்டு அதுல இருந்து மீண்டு வந்திருக்காங்க. அதனால நாம வந்து பெரிய அளவில் பயப்பட தேவையில்லை. ஆனா நாம கொஞ்சம் கவனமா இருக்கதான் வேணும். ரைட். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா இந்த கோவிட்-19 தொடர்பாக WHO என்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, கிழக்கு மத்திய தரைக்கடல், தென்கிழக்கு ஆசியா மற்றும் மேற்கு பசிபிக் பகுதிகளில் வந்து இது தீவிரமாக பரவி கொண்டிருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருக்காங்க. WHO சொல்லியிருக்காங்க. அமெரிக்காலே பார்த்தோம்னு சொன்னா அமெரிக்கா ஏர்போர்ட்ல கூட இப்ப நிறைய இடங்கள்ல வந்து இந்த PCR பரிசோதனைகள் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கொரோனா வந்து திரும்ப தலை தூக்க பலிக்கிட்டு இருக்குது. அதனால வந்து நாமளும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நிலையில இருக்கிறோம். எங்களுக்கு தெரியும் ஏற்கனவே இலங்கையில இந்த கோவிட்-19 வந்ததால எங்களுக்கு தெரியும் இந்த கோவிட்-19 வர்றதால என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ், என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் எங்களுக்கு வருமானு சொல்லி எங்களுக்கு தெரியும். காய்ச்சல், தடுமல், இந்த மாதிரியான அறிகுறிகள் எங்களுக்கு தெரியும். இது வந்து தீவிரமா இருக்கிறவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போறது வந்து நல்ல விஷயம். ரைட். அடுத்தது என்ன விஷயம்னு சொன்னா இந்த பொது இடங்கள், குறிப்பாக இலங்கையில இந்த ரெஸ்டாரண்ட், கடைகள், இந்த மாதிரியான பொது இடங்கள்ல எல்லாம் வந்து நாம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னு சொன்னா இலங்கையில இந்த covid19 வந்து 2019ஆம் ஆண்டு உலகத்துக்கு வந்தது. ஆனா இலங்கைக்கு எப்ப வந்ததுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா ஜனவரி மாசம் 27ஆம் தேதி 2020ஆம் ஆண்டு தான் இலங்கையில முதலாவது கேஸ் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதை எங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொன்னா ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட்ல கோவிட் பழைய வைரஸ் வந்து சைனால இருந்து வந்தபடியால ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து அது வந்து சைனீஸ் ரெஸ்டாரண்ட்ல வேலை செஞ்ச ஒரு ஆளுக்கு வந்து அது வந்திருக்குது. ஆனா இப்ப பார்த்தோம்னு சொன்னா இப்ப சைனாவில இருந்து தான் இது வரணுமான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்ல, இது வந்து இப்ப உலகத்துல எல்லா நாட்டிலயுமே வந்து பரவி இருக்குது. குறிப்பாக இப்ப ரீசெண்டா இந்தியாவில் அதிகமா பரவி கொண்டிருக்கிறதால சென்னையை வந்து அந்த வைரஸ் வந்து தாக்குறதுக்கு நிறைய சந்தர்ப்பம் இருக்குது. சென்னையை அந்த வைரஸ் தாக்கமாக இருந்தால் நிச்சயமாக இலங்கையையும் தாக்குறதுக்கு நிறையவே சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இதனால நாம வந்து இனி வரும் நாட்கள்ல வந்து இந்த கொரோனா வைரஸ் தொடர்பாக கொஞ்சம் அவதானமாக இருக்க வேணும். இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.